Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மாரி வா மாரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Suriya Maari நிம்மதியாக கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அதே கோயிலில் தான் வந்து அந்த தாத்தாவும் மாரி குழந்தையும் அங்கே தான் இருக்காங்க. குருக்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைய நல்லபடியாக வந்து ஆளாக்கணும், நல்ல இடத்துல படிக்கணும், அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். சரி கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் வந்து வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து தங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே கோயிலுக்கு தான் கோயின்சிடெண்ட்டாக நம்ம சூர்யாவும் மாரியும் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. இறங்கும்போது சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சாமி வந்து கும்பிட்றாங்க, அர்ச்சனையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த குருக்கள் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, சாமி கண்ணெதிர வந்து என் குழந்தைய வந்து கொண்டு வந்து காட்ட மாட்டியா? உங்களை நம்பாமல் வேறு யாரை நம்புவோம்? சித்தர் வந்து சொல்லிட்டாங்க குழந்தை இருக்குங்கிற விஷயத்த. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் என் குழந்தைய வந்து கண்டுபிடிச்சி தரணும், நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது பெல்லு வந்து அடிக்குது அந்த இடத்துல கோஇன்சிடெண்ட்டாக. ஏன்னா தேவி அம்மா வந்து மாரியை பார்த்து வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க குழந்தை ரூபத்தில். வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஹஸ்பண்டு சார் பக்கத்தில் இங்கே எங்கேயாவது உட்காந்துட்டு வந்துடலாம், உட்காரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அந்த குருக்களுக்கு பக்கத்தில் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தை வந்து மாரியோட புடவையை பிடிச்சி இழுத்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது தெரியல. ஹஸ்பண்டு சார் எந்திரிச்சு போகலாம், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, சாமி எப்படி இருந்தாலும் கண்ணு திறந்து பார்ப்பாங்க, எந்த ஊரில் எங்கே கொண்டு போய் அந்த குழந்தைய வந்து தேட போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, நீ எங்கேயும் தேட வேணாம், நான் உன்னை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த புடவையை பிடிச்சி இழுக்கிறாங்க. லைட்டாக தூக்கும்போது வந்து கரெக்டாக வந்து அந்த புடவை வந்து மாட்டிக்குது. ஒன்று வந்து ஹஸ்பண்டு சார் பாருங்களேன், இவ்வளோ நேரம் இந்த பொ புடவையை பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாரி குழந்தை யாரோடது அப்படின்னு சொல்லும்போது நீங்களா நீங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த தாத்தாவும் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன இந்த ஊர் பக்கம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜோசியரும் வராங்க. அந்த இடத்துல அந்த குருக்களும் நாங்கள் இந்த கோயிலில் தான் வந்து இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை தான் பராமரிக்கிறதுக்கு நான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். சாரோட பேத்தியும் இவங்களும் எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லி இப்போ அர்ச்சனை பண்ணாங்களே அந்த குருக்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த ஊரில் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க போல இருக்குது. சூர்யாவும் மாரியும் வந்து ரொம்ப பெரிய ஆளுங்க இந்த ஊரில். அப்படி இருக்கும்போது எந்த உதவியாக இருந்தாலும் இவங்கள்ட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் செய்கிறேன், செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூர்யா மாரியும் பேசுகிறாங்க. குழந்தைய கொண்ட கொடுக்க முடியுமா கையில், நான் தூக்கிக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது குழந்தைய வந்து கையில் வந்து வாங்கிட்டாங்க. க்யூட்டாக அழகாக வந்து நம்ம மாரி வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். குழந்தை வந்து மாறிக்கிட்ட நல்லாவே வந்து பழகுது போல இருக்குது. நான் அப்பப்போ வந்து உங்கள் குழந்தைய வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னம்மா ஆச்சு? இல்லை சமீபத்தில் எனக்கு இது மாதிரி ஆச்சுன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ பரவாயில்லம்மா, தாராளமாக வா, இந்த குழந்தைக்கும் வந்து அப்பப்போ வந்து எல்லாம் தேவைப்படும்ல, அன்பு பாசம்லாம் ஒரு தாய்கிட்டேருந்து.
நீ அப்பப்போ வந்து பாருமாங்கிற மாதிரி அந்த தாத்தாவும் பெர்மிஷன் வந்து கொடுத்துட்றாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. சூர்யா மாதிரியும் ரூமில் வந்து இருக்காங்க. ஹஸ்பண்டு சார், நம்ம குழந்தை அப்பப்போ என்கிட்ட சிரிக்குது பேசுதுன்னு சொன்னல, உண்மையிலேயே இங்கே தான் எங்கேயோ இருக்கிற மாதிரி ஃபீலிங் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குழந்தைய பார்க்க போகணும் ஆசையாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தைய வந்து பார்த்துட்டு வந்துடலாம், கோ இன்சிடெண்ட்டாக வந்து அந்த குழந்தையும் சென்னைக்கே வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யாவும் மாரியும் தாரா வந்து திருப்பி எப்போதும் போல் கேவலமாக திட்டம் போட்டுட்ருக்காங்க சங்கரமணி வச்சு. ஏய் என்னென்னு பார்த்தியா, அந்த சித்தர் வந்து குழந்தை இருக்குங்கிற விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிட்டாப்புல. இனிமேட்டு சூர்யாவை மாரிக்குள்ள சந்தோஷம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் என் பேத்திக்கும் பேரனுக்கும் சொத்து வரதையும் தடுத்தாச்சு. இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க எப்போதும் போல் தாரா. என்ன பண்ணணும் சிஸ்டர் சொல்லுங்கள், அந்த ஊரில் வந்து அவங்களுக்கு ஃபோன் அடித்து கேளியான்னு சொல்லும்போது என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பார்த்தீங்களா இல்லையான்னு சொல்லும்போது தான் அந்த ஊரில் அந்த கிழவன் வீடு வந்து பூட்டியிருக்கு, எங்களால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. என்னது தாத்தா வீடு பூட்டியிருக்கா, என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாராவும் சங்கரமணியும் குழந்தைய தயவு செஞ்சு சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சிடணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் மாறி வந்து நார்மலாக வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப திடீர்னு நெத்தியில் வந்து கை வைக்கிறாங்க. நெத்தியில் கை வைக்கிறப்ப தாரா ரூமை வந்து காட்டுறாங்க. தாராவுக்கு பக்கத்தில் அப்படியே திகு திகுன்னு பெருசு பெருசாக என்னமோ வந்து வந்துக்கிட்டு இருக்கு. தாரா வந்து இதெல்லாம் பார்த்து ரொம்ப இதுவாகுதே அதுவாகுதே எரியுதேங்கிற மாதிரி அவங்க வந்து எப்போதும் போல் காமெடியாக வந்து கத்திக்கிட்டு இருக்கு. ஹஸ்பண்டு சார், தாரா பக்கத்தில் எரிஞ்சிக்கிட்டு இருக்க ஹஸ்பண்டு சார், அதை நான் கண்ணோட வந்து பார்த்தேன், இதான் எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அம்மா ரூம்லையா, என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாரா ரூமுக்கு வேக வேகமாக போகிற மாதிரி தெரியுது. அந்த இடத்துல என்னது இப்போன்னு பார்த்து என்னமோ பிரச்சனை வர மாதிரி இருக்கே, தேவி உன்னை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் எப்போதும் தாரா வந்து சொன்னோன்னே, அப்படியா இப்போ நான் யார் என்ன எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி தேவி அம்மா தான் வந்து சாமி ரூபத்தில் அப்படியே இது மாதிரி பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. உடனே தாரா வந்து கத்தி அலற ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு இந்த நேரத்தில், எதுக்கு வந்து எல்லா தூக்கத்தையும் கெடுக்குறீங்கன்னு சங்கரபாணி எல்லாரும் வந்து கேட்டோன்னா தாரா ரூமில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது, மாரிக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து வந்துருச்சு. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க. ஆஸ்னி மட்டும் மாறிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவசியம் இதெல்லாம் சொல்லியிருக்கணுமா, காலையில் வந்து ரூமை திறந்து பார்த்துருக்கலாம்.